நடிகர் தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம எல்லா நபர்களுமே சோசியல் மீடியாவில் பார்த்திருப்போம். இதுல பல்வேறு இயக்குநர்கள் நடிகர் தனுஷுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாலும், மற்றொரு பக்கம் பல்வேறு திரைத்துறை நடிகைகள் நடிகை நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க போட்ட அந்த போஸ்ட்டுக்கு லைக் பண்ணி பல்வேறு நபர்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய பொதுமக்களாக இருக்கக்கூடிய நமக்கு பல்வேறு சந்தேகங்கள் இருக்கு. என்ன சந்தேகம் அப்படின்னு சொன்னா, நடிகை நயன்தாராவுடைய அவங்களுடைய திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாகிறதுக்கு நடிகர் தனுஷ் எதுக்கு அனுமதி தரணும்? நடிகை நயன்தாராவுடைய திரைப்படம் வெளியாகிறதுக்கு நடிகர் தனுஷ் ஏன் 10 கோடி ரூபா நயன்தாரா கிட்ட இருந்து அபராதமா கேட்கிறாரு இப்படின்லாம் சொல்லிட்டு பல்வேறு குழப்பங்கள் இருக்கும். இந்த ஒரு பிரச்சனை என்ன, நடிகர் தனுஷுக்கும் நடிகை நயன்தாராவுக்கும் என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, எதுக்காக 10 கோடி ரூபா கேட்கறாங்க அப்படிங்கறத தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நடிகை நயன்தாரா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தமிழ் சினிமாவையும் தாண்டி பல்வேறு திரை உலகங்கள்ல பல்வேறு நடிகர்களோட நடிச்சு புகழ்பெற்று இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய நடிகையா வலம் வந்திருக்கக்கூடியவங்க தான் நடிகை நயன்தாரா அவங்க. இவங்க சமீபத்தில் விக்னேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்குனரை திருமணம் செஞ்சு அவங்களுக்கு 2 குழந்தைகள் கூட இப்ப பிறந்திருக்கு. பல்வேறு வெற்றிகளை வாழ்க்கையில தொடர்ச்சியாக சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கும் இவங்களுடைய கணவர் விக்னேஷ் சிவன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் எப்படி திருமணம் ஆச்சு அப்படின்னு சொன்னா, 2013 வெளிவந்த நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படத்தின் மூலமா தான் நடிகை நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் காதலே ஏற்பட்டது. இந்த காதல் கிட்டத்தட்ட 8 ஆண்டு காலம் 9 ஆண்டு காலம் வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருந்ததின் அடிப்படையில தான் 2022 இவங்க ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அப்ப 2013 நடிகை நயன்தாராவும் இயக்குனராக அந்த திரைப்படத்தை இயக்குனர் விக்னேஷ் சிவனும் திருமணம் செஞ்சுக்கிட்டது எப்படி அப்படின்னு சொன்னா, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்கள், அதுல அவங்களுக்கு காதல் ஏற்பட்டதுனால தான் திருமணம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு இன்டர்வியூஸ்ல நடிகை நயன்தாராவும் விக்னேஷ் சிவன் அவங்களும் ஓப்பனாவே பேசியிருக்கிறாங்க. அப்போ நானும் ரவுடி தான் அப்படிங்கிற திரைப்படத்துக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, இந்த நானும் ரவுடி தான் திரைப்படத்தை இயக்குனது நடிகர் விக்னேஷ் சிவனா இருந்தாலும் கூட, இந்த படத்துல நடிச்சது நடிகை நயன்தாராவும் இருந்தா கூட, இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர் யாரு அப்படின்னு சொன்னா நடிகர் தனுஷ் தான் நானும் ரவுடி தான் திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது. அப்ப இரண்டு நபர்களுமே 2022 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஒரு திருமணம் மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு ரெசார்ட்ல ரொம்பவே கிராண்டா நடந்துச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த்ல இருந்து பல்வேறு நடிகர்கள் நடிகைகள் அந்த திருமணத்துல பங்கேற்று அது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டிருந்தது. இந்த ஒரு திருமணத்தினுடைய வீடியோ முழுக்கவே ஒரு டாக்குமெண்ட்ரியா ஒரு படமா எடுத்து நான் நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2022 திருமணம் நடக்கக்கூடிய நேரத்திலே நடிகை நயன்தாரா அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ நம்ம 2024 இருக்கோம், அதாவது கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இப்ப வரைக்கும் கூட நடிகை நயன்தாராவோட அந்த ஒரு திரைப்படம், அந்த திருமண வீடியோ அப்படிங்கிறது நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாகவே இல்லை. இது பல்வேறு ரசிகர்கள் கிட்ட குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. ஏன் நடிகை நயன்தாரா அவங்களுடைய திரைப்படம் வெளியிடப்படுறதா சொன்னாங்களே, திருமணம் முழுக்க என்ன நடந்துச்சு, யாரெல்லாம் வந்தாங்க, ரொம்ப கிராண்டா நடந்துச்சுன்னு எல்லா நபர்களுமே பேசிக்கிட்டாங்க, என்ன நடந்துச்சுன்றதை பார்க்கணும் அப்படின்னு ஆர்வமா இருக்கக்கூடிய அவங்களுடைய ரசிகர்கள் 2 வருஷம் ஆயும் இப்பவும் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருந்தாங்க. அந்த எல்லா குழப்பத்துக்கும் பதில் தரக்கூடிய வகையில தான் இன்னைக்கு நடந்த நடிகை நயன்தாராவுடைய பிரச்சனை பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா, Nayanthara beyond the fairy tale அப்படின்னு சொல்லிட்டு நெட்ஃபிளிக்ஸ் சார்பா ஒரு ட்ரைலர் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன ட்ரைலர் அப்படின்னு சொன்னா, வரக்கூடிய 18ஆம் தேதி, அதாவது நவம்பர் 18ஆம் தேதி நயன்தாரா அவங்களுடைய பிறந்த நாள் வர இருக்கு. இந்த ஒரு பிறந்த நாள்ல இந்த ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த ஒரு ட்ரைலரை இப்ப ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. இந்த ஒரு ட்ரைலரை பார்த்த நடிகர் தனுஷ் அவங்க நயன்தாரா அவங்க நானும் ரவுடி தான் படத்தினுடைய 3 செகண்ட் காட்சியை அவங்களுடைய ட்ரைலர்ல வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா திரைப்படத்துல அந்த ஒரு 3 செகண்ட் காட்சி வரப்போகுது. என்னுடைய நான் ப்ரொடியூஸ் பண்ண படத்தினுடைய காட்சியை என்னுடைய அனுமதி இல்லாமலே 3 செகண்ட் பயன்படுத்தினது சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக நீங்க எனக்கு 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் தனுஷ் அவங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அப்ப இந்த ஒரு படத்தை பத்தி சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். நயன்தாரா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ நடிகர் தனுஷுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த 10 கோடி ரூபாய் கேட்டதுக்கு அப்புறம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, நீங்க பெரிய ஒரு சினிமா துறையினுடைய பேக்ரவுண்ட்ல இருந்து ஒரு நடிகரா வந்திருக்கீங்க, நீங்க என்னுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கணும். நான் ஒரு சாதாரண பெண்ணா இருந்து எந்த விதமான சினி பேக்ரவுண்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு பெரிய இடத்தை அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய ஸ்டோரி மக்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு திரைப்படத்தை நான் டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுத்து என்னுடைய திருமண வீடியோவெல்லாம் அதுல சேர்த்து இதை நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியிட இருக்கிறேன். இந்த நிலையில பல்வேறு இயக்குனர்கள், அதாவது நான் கடந்து வந்த பாதை அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல, நயன்தாரா அவங்க பல்வேறு திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. எல்லா திரைப்படத்துல இருந்தும் முக்கியமான சில திரைப்படங்கள்ல இருந்து சில காட்சிகளை என்னுடைய இந்த Nayanthara beyond the fairy tale அப்படின்னு சொல்லக்கூடிய படத்துல நான் சேர்த்திருக்கிறேன். இதுல சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா திரை காட்சிகளுக்குமே அந்தந்த இயக்குநர்கள் கிட்ட நான் அனுமதி கேட்டிருந்தேன். எல்லாருமே எனக்கு பயன்படுத்துறதுக்கான அனுமதியை பெருமிதத்தோடு கொடுத்துட்டாங்க. ஆனா நானும் ரவுடி தான் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக தான் எனக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் நடுவில் ஒரு காதலே வந்தது. அப்போ அந்த படத்தினுடைய காட்சியும் அதுல இருந்தா அது நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்பட்டேன். இந்த அடிப்படையில தான் அந்த 3 செகண்டை சேர்த்தேன். இதை சேர்க்கறதுக்காகவும் அதே மாதிரி அந்த படத்துல இருந்து ஏதோ ஒரு பாடல் வரியை சேர்க்கறதுக்காகவும் நான் நடிகர் தனுஷா இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருந்தேன். அதாவது நான் அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கேட்டு இந்த காட்சிகளை இந்த பாடலை பயன்படுத்துறதுல எனக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது, நீங்க தாராளமா பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் தனுஷ் வந்து நயன்தாராவுக்கு அனுமதி கொடுக்கணும். அதுதான் சட்டப்படி ரூல். அப்படி அனுமதி கொடுத்தாதான் அந்த காட்சியை அவங்களால படத்துல சேர்க்கவே முடியும். அப்போ 2 வருஷம் தாமதமானது ஏன் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, 2022 நடந்த திருமணத்தினுடைய வீடியோ 2024 ரிலீஸ் ஆகிறதுக்கான காரணம் 2 வருஷமாகவே நடிகர் தனுஷோட ரிப்ளேக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க நடிகை நயன்தாராவும் இயக்குனர் விக்னேஷ் சிவனும். என்ன காத்திருக்கிறாங்க, எதுக்காக காத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா, நானும் ரவுடி தான் காட்சியும் நானும் ரவுடி தான் படத்துல இருக்கக்கூடிய ஒரு பாடலையும் பயன்படுத்துறதுக்காக அனுமதி கேட்டிருந்தோம். ஆனா 2 வருஷமாயும் நடிகர் தனுஷ் அவங்க அனுமதியை கொடுக்கல. அனுமதி கொடுக்காதனால அந்த படத்தினுடைய சில காட்சிகள் அந்த படத்தினுடைய பாடல்கள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு தான் நாங்க இப்போ இந்த திரைப்படத்தையே வெளியிட இருக்கிறோம். ஆனா இந்த ஒரு திரைப்படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆன உடனே 3 செகண்டுக்காக 10 கோடி ரூபாய் நீங்க அபராதம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது உண்மையா வருத்தம் அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடிகை நயன்தாரா சொல்லியிருக்காங்க. அப்போ நடிகர் தனுஷோட ஒண்டர் பார் பிலிம் ப்ரொடக்ஷன் தான் நானும் ரவுடி தான் படத்தை இயக்கி வெளியிட்டு இருக்கிறாங்க.
இந்த ஒரு படத்தினுடைய காட்சிகளை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நடிகர் தனுஷ் கிட்ட அனுமதி கேட்கணும் அப்படிங்கிறது சட்டப்படி நியாயமானதுதான். ஆனா இந்த இடத்துல நயன்தாரா அவங்க என்ன கிளைம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க ஒன்றும் கேமரால எடுத்த வீடியோக்களையோ இல்லாட்டி திரைப்படத்துல வெளியான காட்சிகளையோ பயன்படுத்தல, நாங்க எங்களுடைய செல்போன்ல எடுத்தோம். அதாவது நாங்க நான் அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கேட்டிருந்தோம், நீங்க அதுக்கான அனுமதி எங்களுக்கு தரல. நாங்க மற்ற மற்ற படங்கள்ல இருந்து நயன்தாராவுடைய சீன்கள் எல்லாம் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா திரைப்படத்தினுடைய காட்சிகளையே நாங்க எடுத்துக்கிட்டோம். இதுக்கான அனுமதியை நாங்க எல்லா இயக்குநர்கள்கிட்டயும் கேட்டு NOC சர்டிபிகேட்டை வாங்கிட்டோம். ஆனா உங்களுடைய நானும் ரவுடி தான் திரைப்படத்துக்கான NOC நீங்க தராதனால நாங்க செல்போன்ல ஷூட் பண்ண சில காட்சிகளை மட்டும் அதுல பயன்படுத்திக்கிட்டோம். இதுக்கும் நீங்க எப்படி கிளைம் பண்ணிட்டு வரலாம்? இதுக்கு நீங்க சட்டப்படி கோர்ட்ல உங்களுடைய காப்பிரைட்ஸ் ஆக்ட் கீழே உங்களுக்கு என்ன சொல்லி கிளைம் பண்ண முடியுமோ நீங்க தாராளமா அதை கோர்ட்ல நியாயப்படுத்திக்கோங்க. நாங்களும் எங்கள் தரப்புல வழக்கறிஞரை நியமிச்சு அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நாங்க கையாளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப சட்டப்படி ஒருத்தவங்க இந்த மாதிரியான காட்சிகளை பயன்படுத்தலாமா அப்படின்னு சொன்னா, ஒரு ப்ரொடியூசர் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவருடைய அனுமதி இல்லாம அவருடைய காட்சிகள் எதையுமே யாருமே பயன்படுத்தக்கூடாது. அந்த படமா இருக்கட்டும் அந்த பாட்டா இருக்கட்டும் எல்லாமே அந்த ப்ரொடியூசருக்கு தான் சொந்தம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் செல்போன்ல பதிவு செய்யப்பட்ட காட்சிகளை தானே நாங்க பயன்படுத்திருக்கோம் அப்படின்னு நயன்தாரா அவங்க கிளைம் பண்றதும் ஒரு வகையில நியாயம்தான். இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நீதிமன்றத்துல பேசப்பட்டு அங்க சமர்ப்பிக்கக்கூடிய ஆதாரங்கள், அங்க பேசப்படக்கூடிய வாதங்களை வச்சுதான் இந்த ஒரு விஷயமே தீர்ப்பா கோர்ட்ல வரும். இந்த ஒரு தீர்ப்பு வெளிவர வரைக்கும் நயன்தாராவுடைய திரைப்படம் வெளியிடுறதுக்கான தடை நீட்டிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு இடத்துல உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி என்னன்னா, நயன்தாரா அவங்களுடைய பக்கம் தப்பு இருக்கா, நடிகர் தனுஷ் அவங்களுடைய பக்கம் தப்பு இருக்கா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஏன்னு சொன்னா ரெண்டு பேர் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கு. ஒண்ணு, நாங்க நான் அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கேட்டிருந்தோம், நீங்க அதை தரல. ஆனா உண்மையா நடிகர் தனுஷ் அவங்க தரணுமா தர வேணாமான்றது அவருடைய விருப்பம் தான். அப்போ திரைப்படத்துல வந்த காட்சிகளை நாங்க பயன்படுத்தல, எங்களுடைய செல்போன்களை பதிவு செய்யப்பட்ட காட்சிகளை தான் பயன்படுத்திருக்கோம் அப்படின்னு நடிகை நயன்தாரா சொல்றது 100% நம்மளால ஏத்துக்க முடியும், அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம். இன்னொரு பக்கம் நடிகர் தனுஷ் ஏன் அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் நடிகர் தனுஷுக்கு கிடையாது. ஏன்னு சொன்னா இந்த ஒரு திரைப்படத்தை ஒரு விளம்பரத்துக்காகவோ ஒரு சேவைக்காகவோ நீங்க அந்த காட்சிகளை பயன்படுத்தல. நீங்க நெட்ஃபிளிக்ஸ்ல பல கோடிகளுக்கு அந்த படத்தை விற்க போறீங்க. அப்படி விற்கப்படக்கூடிய அந்த நேரத்துல என்னுடைய படத்தினுடைய என்னுடைய ப்ரொடக்ஷனுடைய காட்சிகளை நீங்க பயன்படுத்துறீங்கன்னு சொன்னா அப்ப அதுக்கான தொகை எனக்கு தாங்க அப்படின்னு நடிகர் தனுஷ் அவங்க கிளைம் பண்றதும் ஒரு பக்கத்துல 100% கரெக்ட் தான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த ஒரு இடத்துல இரண்டு நபர்களுக்கும் பல நடிகர்களும் பல இயக்குநர்களும் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாலும் பொதுமக்களா இருக்கிற நீங்க இதுல என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நடிகர் தனுஷை பத்தி பல்வேறு விமர்சனங்களை பல்வேறு குற்றச்சாட்டுகளை தன்னுடைய கடிதத்துல தன்னுடைய சமூக வலைதளத்துல போட்ட பதிவுல நடிகை நயன்தாரா அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்க நம்மள மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.